இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
பாட புத்தகத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்க இந்த பாட புத்தகத்துல?
சார், இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான வகையில் இப்படி பண்ணீங்கன்னா என்ன இது இதில் வந்துக்கிட்டு என்ன நீங்கள் பாட்டு
பொதுவான அவகாசம்.
C M ஸ்டாலின் போட்ட உத்தரவு செய்து முடித்த நீதிபதி சந்துரு. பாஜக புள்ளி செய்த விபரீத செயல், சிறுபான்மையினரின் மீது அட்டாக்.
இந்த அறிக்கை செல்ல வேண்டிய இடம் குப்பை தொட்டி.
தேனி ஊராட்சி குழு மீட்டிங் சர்ச்சை.
அரசு சார்பில் நடக்கிற ஒரு கூட்டத்தில் போய் இல்லை கூட்டத்தில் இது வந்து நீங்கள் செய்யக்கூடாது.
அரசு சார், அரசு சார் கூட்டம் தான் சார். இந்த பகுதி இந்த பகுதி மக்களுடைய அடிப்படை பிரச்சனை.
இல்லைன்னா இதை முன்னாடி சொல்லணும்ல. இல்லை சார், இல்லை ரைட்டு, நீங்கள் அதை கிழிக்கிறதுங்கிறது வந்து இது இப்போ நீங்கள் பேசுறதுங்கிறதே கூடுதல்.
இந்த
பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இடையே சாதி மத உணர்வுகளால் உருவாகும் வன்முறைகளை தவிர்க்கவும் நல்லிணக்கம் ஏற்படுத்தவும் அதற்கான வழிமுறைகளை வகுக்கவும் ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு நபர் குழு அமைக்கப்பட்டது. நீதிபதி சந்துரு கல்வியாளர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், சமூக சிந்தனையாளர்கள் என பல்வேறு தரப்பினரிடம் இருந்தும் கருத்துக்களை பெற்று அதன் அடிப்படையில் இருபது பரிந்துரைகளை கொண்ட அறுநூற்று ஐம்பது பக்க அறிக்கையை தயார் செய்தார். அதனை நீதிபதி சந்துருவே நேரடியாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினிடம் வழங்கினார். அந்த அறிக்கையில் கல்வி நிறுவனங்களில் இருக்கும் சாதி பெயர்களை நீக்கி அரசு பள்ளி என மாற்றம் செய்ய வேண்டும், மாணவர்கள் கைகளில் சாதி அடையாளங்களை குறிக்கும் வண்ணக்கயிறு அணியக்கூடாது என்பன உள்ளிட்ட அம்சங்கள் இடம்பெற்றிருந்தன. ஆனால் இது இந்து மதத்தை புண்படுத்தும் வகையில் உள்ளதாக பாஜகவினர் கூறி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் தேனியில் நடக்கும் ஊராட்சி குழு கூட்டத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துருவின் அறிக்கையை பாஜகவை சேர்ந்த ஊராட்சி குழு துணைத் தலைவர் ராஜபாண்டி செய்த செயல் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தேனி கலெக்டர் அலுவலகத்தின் பின்புறம் உள்ள பெருந்திட்ட வளாகத்தில் உள்ள மாவட்ட ஊராட்சி அலுவலகத்தில் மாவட்ட ஊராட்சி குழு கூட்டம் குழு தலைவர் பிரீதா தலைமையில் நடைபெற்றது. இதில் தேனி மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவராக உள்ள பெரியகுளம் எண்டப்புளி ஊராட்சியைச் சேர்ந்த ராஜபாண்டி கலந்து கொண்டார். ராஜபாண்டி பாஜக தேனி மாவட்ட முன்னாள் தலைவராக இருந்தவர். தற்போது மாநில செயற்குழு உறுப்பினராக பதவியில் உள்ளார். காலை பதினோரு முப்பது மணியளவில் ஊராட்சி குழு கூட்டம் தொடங்கி வரவு செலவு, வளர்ச்சி பணிகள் உள்ளிட்டவை தொடர்பான அறுபத்தி மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அந்த கூட்டத்தில் நிறைவாக எழுந்த துணைத் தலைவர் ராஜபாண்டி ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துருவின் அறிக்கை, அது தொடர்பான செய்தி வந்த நாளிதழ், மூன்றாம் வகுப்பு புத்தகம் ஆகியவற்றை எடுத்து காண்பித்து பேசத் தொடங்கினார். அப்போது பேசிய அவர், நீதிபதி சந்துரு அறிக்கையில் மாணவர்கள் மதுபோதைக்கு அடிமையாவதை தடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். இதை அரசுதான் பொறுப்பேற்று தடுக்க வேண்டும்.
மாணவர்கள் மீது பழி போடக்கூடாது, நெற்றியில் திலகமிடக்கூடாது, கயிறு கட்டக்கூடாது என்கிறார். ஒரு குறிப்பிட்ட மதத்தினர்தான் கையில் கயிறு கட்டுகிறார்கள், திலகமிடுகிறார்கள். இது மத பாகுபாட்டை காட்டுகிறது. மூன்றாம் வகுப்பு பாடத்தில் மாணவர்கள் ஒன்றாக இருக்கும் படத்தில் ஒரு மாணவன் தலையில் தொப்பி அணிந்திருக்கிறார். இது மத உணர்வை தூண்டாதா? கயிறு கட்டுவதுதான் மத பிரச்சனையை ஏற்படுத்துமா என கேள்வி எழுப்பினார். ஆனால் அவர் தவறாக சித்தரித்தது மூன்றாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் வரையப்பட்ட கருத்துப்படம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் புகைப்படத்தில் சிறுபான்மையினரை மட்டும் குறிவைத்து வெறுப்பு பிரச்சாரம் செய்த ராஜபாண்டி திடீரென நீதிபதி சந்துரு அறிக்கையை கிழித்தார். அப்போது பேசியவர், இது குப்பை தொட்டிக்குதான் செல்ல வேண்டும் என கூட்டத்தில் தனது தனிப்பட்ட கருத்தை தெரிவித்தார். உடனே அவரின் அந்த செயலுக்கு திமுகவை சேர்ந்த தமயந்தி, அதிமுகவை சேர்ந்த சவுந்தரபாண்டி உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்து வாக்குவாதங்களில் ஈடுபட்டனர். இதனை கூட்டத்தில் வைத்து எதிர்க்க வேண்டியதில்லை என குரல் கொடுக்கப்பட்டதை தொடர்ந்து கூட்டம் முடிக்கப்பட்டது. ஊராட்சி குழு கூட்டத்தில் குழுவின் துணைத் தலைவர் ராஜபாண்டி மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் படத்திலிருந்து சிறுபான்மையினர் மீது வெறுப்பு பிரச்சாரம் செய்து நீதிபதி சந்துருவின் அறிக்கையை கிழித்த சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. விரைந்து அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
ஏதோ மத சின்னங்களை அணிஞ்சிருக்காங்க. பார்க்கிறதுக்கு பட்டவர்த்தமாக தெரியக்கூடிய காட்சி. இப்படி அரசாங்கமே மூணாவது படிக்கக்கூடிய பள்ளி குழந்தைங்க எல்லாரும் எப்பா அந்த பையன் தொப்பி ஓட்டு அதே மாதிரி எனக்கு ஒரு தொப்பி வாங்கி கொடுன்னு கேட்கும் பொழுது தன்னுடைய தகப்பன் தன்னுடைய பிள்ளையை ஒரு மதம் சார்ந்த சூழ்நிலைக்கு தள்ளினால்தான் அது போல தொப்பியெல்லாம் கிடைக்கும். அதனால அரசாங்கம் ஊக்குவிக்கிறது. அரசாங்கம் தன்னை தடுத்து திருத்திக் கொள்ள வேண்டும். பிஞ்சு மனசிலே நஞ்ச விதைக்கக்கூடிய செயலிலே அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருந்து அதில் ஒருதலைபட்சமான ஒரு நிலைப்பாட்டை இந்து சமுதாய மாணவர்களுக்கு மட்டும் அவர் ஒருதலைபட்சத்தோடு நிறைவேற்றி இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய அறிக்கை, இந்த அறிக்கை தமிழக அரசுக்கு இந்த அறிக்கை செல்ல வேண்டிய இடம் குப்பைத்தொட்டி.
சார், இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான வகையில் இப்படி பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்?
பொதுவான அவகாசம்.
இதுல வந்துகிட்டு நீங்க நீங்க பாட்டு இது தனியா நடத்தி பண்ணுங்க. இதை இதுல போயிட்டு நீங்க அரசு சார்பில் நடக்கிற ஒரு கூட்டத்துல போய் இல்ல கூட்டத்துல இது வந்து நீங்க செய்யக்கூடாது.
அரசு சார், அரசு சார் கூட்டம் தான் சார். இந்த பகுதி, இந்த பகுதி மக்களுடைய அடிப்படை பிரச்சனை.
இல்லைன்னா இதை முன்னாடி சொல்லணும்ல. இல்ல சார், இல்ல ரைட்டு, நீங்க அதை கிழிக்கிறதுங்கிறது வந்து இது இப்ப நீங்க பேசுறதுங்கிறதே கூடுதலா பேசுறீங்க.
இந்த தேனி மாவட்ட மக்கள், தேனி மாவட்ட மக்கள், இந்த பகுதியினுடைய மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள்.
இது போக கிழிக்கிறதுங்கிறது வந்து இது வந்து ஏத்துக்கொள்ள முடியாது ரைட்டு சார், அதை நீங்க தனியா நடத்துங்க.
இந்த இந்த அடிப்படை இது மக்களோட, நான் தனிப்பட்ட ஆள் இல்லை, மக்களுடைய பிரதிநிதி, மக்களுடைய உணர்வுகளையும் மக்களுடைய எண்ண ஓட்டத்தையும் இந்த பொதுவான அவையிலே தெரிவுபடுத்த வேண்டியது என்னுடைய கடமை.
இது எல்லாரும் இருக்கக்கூடிய ஒரு அவையில வந்து பண்ணக்கூடாது. இது எல்லாரும் இருக்கக்கூடிய அவையில வந்து செய்யக்கூடாது. இது நான் வந்து அப்செக்ட் பண்றேன் சார். இதை நான் அப்செக்ட் பண்றேன்.
ஏன் ஏன் சொன்னா இந்த பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் மத அடையாள சின்னத்தோடு வரக்கூடாதுன்றது தன்னுடைய சாராம்சமா சொல்லியிருக்காரு.
நீங்க அதை வந்து செய்ய
அவர் எப்படி சொல்லியிருக்குன்னு சொன்னா, எந்த விதமான மத அடையாளங்களோடு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாமே தவிர கயிறு கட்டக்கூடாது, நெத்தியில திலகமிடக்கூடாதுன்னு தன்னுடைய அறிக்கையில சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு பழக்கமுடையவர்கள் வந்து இந்து சமுதாய மாணவர்கள் தான். ஏற்கனவே நிறைய கல்வி நிறுவனங்கள் அனைத்தும் சிறுபான்மையர் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களா இருக்கின்ற காரணத்தினால இது போன்ற பொட்டு வச்சு பூ வச்சுட்டு போகக்கூடிய பெண்களுக்கு, மாணவர்களுக்கெல்லாம் நிறைய அச்சுறுத்தல் நடந்து கொண்டுதான் இருக்கு. இதெல்லாம் நிறைய பத்திரிகை செய்தி வாயிலா பார்க்கிறோம். அப்படியேப்பட்ட காலகட்டத்துல மரியாதைக்குரிய நீதியரசர் அவர்கள் இந்த சிறுபான்மையர் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள் நடக்கக்கூடிய இந்த அத்துமீறல்கள்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாது இந்த அரசு பள்ளிகளில் நடக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் கோடிட்டு காட்டியிருக்கின்றார். அதனால இந்த நேரத்துல இன்றைய காலகட்டத்துல மாணவர்களுக்கு போதிக்கக்கூடிய மூன்றாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு போதிக்கக்கூடிய ஒரு புத்தகத்துல ஒரு ஏழு மாணவர்கள் இருக்கின்றார்கள். அதுல ஒரு மாணவர் தொப்பி அணிஞ்சிருக்காரு. இன்னும் ரெண்டு மாணவிகள் வந்து சிலுவைகள் வெளியே தெரியாத அளவுக்கு சிலுவை போட்டதாக அது பதியப்பட்டிருக்கின்றது. மாணவர்களுடைய குழந்தைகளுடைய மூணாவது படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய பார்வையில, அப்பா அந்த தொப்பி நல்லா இருக்குப்பா, அந்த அண்ணனுக்கு கொடுத்த தொப்பி எனக்கு வேணும்ப்பான்னு கேட்கும் பொழுது அது மதமாற்றத்தை ஊக்குவிக்குமோ என்ற எங்களை போன்றவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால மாணவர்கள் மத்தியிலே பிரித்தாளும் சூழ்ச்சிகளை இந்த அரசாங்கம் முன்னெடுக்க கூடாது. எப்படி இந்த சீருடை தரித்து எந்த ஏற்ற தாழ்வு இல்லாத ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக பள்ளி கல்லூரிகளில் சீருடையை நடைமுறைப்படுத்தி இருக்கின்றார்களோ அந்த அங்க லட்சணத்தோடு தான் மாணவர்கள் வகுப்பறைக்கு வர வேண்டும் தவிர இது ஒரு மதத்திற்கு அனுமதி, இன்னொரு மதத்தை சார்ந்த வழிபாட்டுகளுக்கு அனுமதி இல்லை என்பதை போன்ற இந்த தோற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால அவருடைய ஆய்வு அறிக்கையை தேனி மாவட்ட ஊராட்சியின் சார்பாக இன்று புறந்தள்ளி இருக்கின்றோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.